செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் தொகுதி தேமுதிக சார்பில் விஜயகாந்த் பிறந்தநாள் விழா மற்றும் இருபதாம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள். செங்கல்பட்டு மாவட்டம் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தாம்பரம் சட்டமன்ற தொகுதி சார்பாக கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பிறந்தநாள் விழா மற்றும் இருபதாம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி செங்கல்பட்டு மாவட்ட துணை செயலாளர் மா செழியன் தலைமையில் தாம்பரம் தெற்கு பகுதி கழக செயலாளர் கேட் எம் தர்மா அவர்கள் ஏற்பாட்டில் சரவணன், சிவகுமார், லோகநாதன், பார்த்திபா, ஸ்டெல்லா, சுஜாதா, நந்தினி, ஏழுமலை, ராஜேந்திரன், தமிழரசி, தர்மா, சுமன், நெரும்பூர் ராஜேந்திரன், செட்டி என்கின்ற தேவேந்திரன், சுமதி, திலகா, அபிநயா, ரம்யா, இளங்கோவன், காஜா மைதீன், வாசுதேவன், ராமமூர்த்தி அவர்கள் வரவேற்பிலும் இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட தேமுதிக தொழிற்சங்க பேரவை செயலாளர் ஜி காளிராஜன் மற்றும் செங்கல்பட்டு மாவட்ட கழக செயலாளர் அனகை முருகேசன், மாநில மாணவரணி துணை செயலாளர் பம்மல் ராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி நலத்திட்ட திட்ட உதவிகள் சுமார் ஐநூறு நபர்களுக்கு வேட்டி சேலை மற்றும் இரண்டு தையல் மிஷன்கள் ஏழை எளிய மக்களுக்கு வழங்கினார்கள். உடன் மாவட்ட ஒன்றிய பகுதி வட்ட நிர்வாகிகள், பகுதி நிர்வாகிகள் உள்ளிட்டோர் ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.